சமணங்கால் போட்டு கீழே உக்காடுறதுங்கிறதே நம்ம பண்பாடுகளில் அதுவும் ஒன்று. இன்றைக்கி ஒரு புது முயற்சியாக வேரியஸ் ஏஜில் இருக்கக்கூடியவங்கள கையில் சும்மா ஒரு தேங்காயை கொடுத்து கீழே ஊனக்கூடாது கையை அப்படின்னு சொல்லி எழ சொன்னேன். அதில் நானும் கூட தான். அவங்களால பல பேரால் எழ முடியல. பல பேர் எழுந்தாங்க, சில பேர் தான் எழலை. என்ன காரணம் அப்படின்னா, ஒபிசிட்டி இருக்கிறவங்க கூட எழுந்தாங்க, ஓரளவுக்கு குண்டாக இருக்கிறவங்க கூட எழ முடிஞ்சது. ஆனால் ஒல்லியாக இருக்கிறவங்க பல பேரால் எழ முடியல. என்ன காரணம்னா, கீழே உக்காந்தே பழக்கம் இல்லை. கீழே உட்காந்து சாப்பிட்றதில்ல, கீழே உட்காந்து பேசுறதில்ல, எல்லாமே சேரு, டைனிங் டேபிள் இப்படி போயிட்டுருக்குது. ஆனால் வந்து பாருங்கள், இந்த வீடியோவில் என்ன அழகாக எழுறாங்க, ஒரு சிலரால் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுறாங்க அப்படின்னு பாருங்களேன். இப்போ அடிப்படையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே உட்காந்து எழுறது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதாவது சின்ன குழந்தைங்களுக்கும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு அந்த பயிற்சி கொண்டு வரணும். நம்ம அந்த பயிற்சி கொண்டு வந்துட்டோம்னா ஆரோக்கியம் பெருகும். ஏன்னா இதுவே ஒரு யோகா தான். கீழே உட்காந்து எழுந்து இது பண்ணுறது எல்லாமே ஒரு பயிற்சி முயற்சி தான். பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டால் எல்லாமே சாத்தியம்தான் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உடம்பு ஃபிட்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். கையே ஊனாமல் நீங்கள் எழுதணும், அதுதான் இதில் நோக்கமே. முயற்சி எடுத்தால் எல்லாமே சாத்தியம்தான், அதில் இதுவும் ஒன்று. பயிற்சி பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் கீழே உட்காந்து எழுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃபிட்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக.